அண்ணே, நாங்கள் கிட்டம்பட்டி விவசாய ஆஃபீஸ்லேருந்து வர்றோம்ண்ணே.
ஆ
கால சூழ்நிலையில மாறி மாறி போயிருக்குது. நீங்கள் என்ன இன்னும் நாட்டு மாட்டத்தில் நாட்டு மாட்டுலேயே உழவு ஓட்டிட்டு இருக்கீங்களே, எதுக்குண்ணே இப்படியெல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க?
ஏ க மண் உசுராக இருக்கணும்ல, செத்து போச்சுன்னா அதுக்கு எதுக்கு ஆகுது?
இப்போ நாட்டு மாட்டில் உழவு ஓட்டுறதுக்கும் டிராக்டரில் ஓட்டுறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ டிராக்டரில் ஓட்டுறது இன்றைக்கி நான் வந்து ஓட்ட முடியாது.
ஆ
இப்போ இதை ஓட்டி ப ஒரு ஒரு மாதம் ஆச்சு.
ஆ
இன்றைக்கி வந்து இதில் உழவு ஓட்டுறேன்னா இந்த மாதிரி உழவு வராது.
வராது. டிராக்டரில் ஓட்டினா அந்த ஆ
டிராக்டரில் ஓட்டினா அந்த உழவு வராது. இன்னும் நான் இன்னும் பத்து நாள் கழிச்சு ஓட்டினா இந்த உழவு இப்படியே தான் இருக்கும்.
ஆ
இந்த மண் வந்து நம்ம ஓர் சாய்ப்படுறோம்ல, உனக்கிட்ட தெரியாதா? அந்த மண்ணை ஓர் சாய்ப்படுறோம்.
ஆ
இந்த மண்ணுக்கு வந்து உசுறு எப்போவுமே இருக்கும்.
மண்ணுக்கு உசுறு இருக்கணும் அப்படின்னாக்க உழவு மாட்டில் ஓட்டுனேன்னா மண்ணுக்கு வந்து உசுறு இருக்கும்.
இந்த டிராக்டரில் ஓட்டினோம்னா என்ன செய்யும், அப்படியே கரையாகி போயிடும்.
ஆ
இந்த இப்போ இந்த இந்த கலப்பு ஓட்டிருக்கோம்ல, இதே உழவு.
ஆமாம், திக் ஆ இதுதான் உழவு.
இந்த காற்று ஓட ஓட என்ன செய்யும், இறுகிடும்.
ஆ
திருப்பி இதில் உழவு ஓட்டினேன்னா உழவாகும்.
ஆ
அந்த இடம் இருக்கிறவங்க
ஆ
இப்போ இதில் வந்து இன்னும் பத்து நாள் கழிச்சு ஓட்டினாலும் இதே மாதிரி தான் இருக்கும் உழவு.
ஆ
வித்தியாசம் வராது.
வித்தியாசம் வராது.
மண்ணுக்கு கீழே உசுறு இருக்கு ஈரத்தில்.
ஈரத்தில் உசுறு இருக்கும்.
மண்ணை வந்து அப்படியே மகத்தில் வந்து மண்ணை அடைக்கிறோம்.
ம்
அந்த மண்ணுக்குள்ளே வந்து ஈரம் விழுந்துச்சுன்னா அந்த ஈரம் அப்படியே உள்ளே இருக்கும்.
உள்ள இருக்கும்,
டிராக்டரில் ஓட்டுறது எவ்வளோ வச்சுனாலும் வாய்க்கால் மாதிரி தண்ணி தண்ணி பழைய வண்டியை பார்த்து நான் உழவு
உழுக முடியாது. இல்லை இல்லை, இந்த அனுபவம் வந்து நல்ல ஒரு சொல்கிறது இல்லை சேசு.
மாடு
இவர் சொல்கிறது உண்மையான ஒரு ஒரு விஷயம். என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த இந்த கரையாகப்பட்டது டிராக்டரில் ஓட்டும் போது கரை அங்கங்கே வந்து நின்றுட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நெருக்கி பிடிக்கும்போது இந்த அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய உயிருள்ள மண்ணுன்னு சொல்கிறாருல, இந்த
ம்.
இந்த மண் ஈரம் அப்படியே இருக்கும்,
அடிப்பகுதியில் இந்த ஈரப்பகுதி ப பதமானது எப்பயுமே வந்து உழவு மாட்டில் ஓட்டும் போது இந்த ஈரப்பதம் இருக்கும் இருக்கும்.
இருந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ டிராக்டரில் ஓட்டினோம்னாக்க இந்த ஈரப்பதம் இருக்காது
காட்டில் நீங்கள் இப்போ இதே இந்த டிராக்டரில் ஓட்டி டிராக்டரில் ஓட்டினா அதை கொண்டு விட்டு பாரு, கலப்பு விழுவாய்.
இருக்காது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த ஈரப்பதமான மண் மேலே போட்டு மூட மூட இருக்கிற மைக்ரோஸ் எல்லாம் இருக்கிற வந்து அந்த உயிர் உயிர் இருக்கக்கூடிய ஆர்கானிசம்லாம் பார்த்தீங்கன்னாக்க நல்லா வந்து ஒரு உயிரோட்டம் இருக்கும்.
டிராக்டரில் இந்த காட்டுக்கு எத்தனை வண்டி எரு போடுவோம்? இந்த காட்டுக்கு எவ்வளோ இந்த காட்டுக்கு எவ்வளோ எரு போடுவோம்?
அதுக்காகத்தான் வந்து ஏரில் ஏர் மாட்டில் ஒழுகணும்.
இந்த ஒரு டன்னு போட்டிருப்பீங்களா?
ம்
ஆ இந்த வயலுக்கு மட்டும் ஒம்பது நடை எரு வரும் டிராக்டரில்.
ஒம்பது டிராக்டரில் ஒம்பது நடை எரு ஓட்டிருக்கீங்க.
இந்த மாட்டு வண்டியில் ஓட்டினா ஒம்பது நடை, அதுக்கு ஒம்பது நடை.
ஒம்பது நடை. ஆ மண் அந்த எரு கலரே வித்தியாசம் தெரியுது.
ம் அந்த மண் அந்த எரு சத்துனால தான் அந்த புல்லு தேத்த இருந்தது. இதுலேருந்து இதுலேருந்து பூரா பச்சை சாணி.
ஆ
இந்த பச்சை சாணி விழுந்த பக்கம் பூரா புல்லு சாவல வரும்.
ஆ.